பல கோடிகளுக்கு அதிபதி, அரசியல் செல்வாக்கு இருக்குது, உலக அளவில் செல்வாக்கு இருக்குது, தனி மெஜாரிட்டியில் ஊரில் சொந்த ஊரில் இருக்குது, சென்னையிலே இருக்குது. ஒரு எலாட்டி ஷோக்கு வந்து உங்களை ஜட்ஜாக உட்கார வைக்கிறாங்க. நீங்கள் வந்தோமா, வந்த இடத்துல ஒரு வேலையை செஞ்சோமா, நீங்கள் ஊருக்கு போனோமா, தொழிலை பார்த்தோமான்னு இருந்தீங்களா? இல்லையே. அவங்க பாட்டுக்கு காஸ்டியூம் டிசைனரு விஜய்க்கு சிவகார்த்திகேயனுக்கு காஸ்டியூம் டிசைன் பண்ணிவிட்டு அவங்க லைஃப் அவங்க ஒன்று பார்த்துட்டு போகிறாங்க. உங்களுக்கு காஸ்டியூம் டிசைனராக நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுறீங்க அவங்கள, அதற்கு மட்டும் தானே யூஸ் பண்ணியிருக்கணும். நீங்கள் எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணுறீங்க. நம்பிக்கை வாக்கு கொடுக்குறீங்க, ஒரு ஓப் கொடுக்குறீங்க, நீங்கள் போட்ட வீடியோவை போடுறாங்க, ஃபோட்டோஸ் கொடுக்குறாங்க, எல்லாமே வரும்போது நீங்கள் இந்த ப்ரெக்னன்சின்னு ஒன்று சொல்லும் போது இந்த கிளிக்கு இறக்க முளைச்சி சாத்தோட்ட பறந்து போயிடுச்சுன்னு டைலாக் இருக்குது. அது மாதிரி டக்குன்னு சொன்னோன்னே பறந்து போயிட்டீங்க. அப்போ நீங்கள் ரெண்டு பேருமே சேர்ந்து பண்ண ஒரு தவறு. அந்த குழந்தை இப்போ உலகத்துக்கு வந்துருச்சே, அது என்ன பாவம் பண்ணுச்சு உங்களுக்கு? நீங்கள் ஒத்துக்கிட்ட ஒரு விஷயத்த இன்றைக்கி வந்து என்ன சொல்கிறாங்க, ஜாய் கிறிஸ்டிலா வந்து என்ன மிரட்டி கல்யாணம் பண்ணாங்கன்னா. ஏங்க மிரட்டி கல்யாணம் பண்ணுறதுக்கு என்ன குழந்தையாங்க ஒரு? அவங்க மிரட்டி கல்யாணம் பண்ண மாதிரியே நீங்கள் ஸ்டில் கொடுத்துருக்கீங்க. இதுவரைக்கும் தான் உங்கள் உங்கள் குடும்பத்தை, உங்கள் மனைவியை, பசங்களை ஏமாற்றிருக்கீங்க. ஜாய் கிறிஸ்டாவை ஏமாற்றிட்டீங்க, உங்களை நீங்களே ஏமாற்றிக்கிறீங்க, உங்களை படித்த கடவுளையும் ஏமாத்துறீங்க.
Cinema Square நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அஷ்ரஃப். இன்று நம்மோடு இருப்பது சீனியர் ஜேர்னலிஸ்ட் திரு வெங்கடேஷ் அவர்கள். தொடர்ந்து உலகத்தில் ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது.
வணக்கம் சார்.
ஆனால் மாதம்பட்டி ரங்கராஜுக்கு இப்படி ஒரு பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லி அவரே நினச்சிருக்க மாட்டார். ரொம்ப ஜாலியாக சுற்றிட்டு இருந்த மனுஷன் கிட்டத்தட்ட மூணு கோடி நாலு கோடிங்கிறாங்க அவருடைய கேட்டரிங் கான்ட்ராக்ட்லாம். பிஎம் வரைக்கும் செல்வாக்குள்ள ஒரு மனிதர் இன்றைக்கு வந்துட்டு ஜாய் கிறிசில்டாவினால் வந்துட்டு அல்லோலப்படுகிறார். அது அவர் செஞ்ச வினை அப்படிங்கிறது நமக்கு தெரியுது.
Yes yes.
But இருந்தாலும் அந்த ஒரு நிலைன்னு ஒன்று இருக்கு இல்லையா? என்ன நடந்துட்டு இருக்கு அந்த கேஸ்?
உப்பு தின்னவன் தண்ணி குடிச்சாகணும் இல்லையா?
ம் நிச்சயமா
அவனை மறுக்க அவனை மறுக்க முடியாது இல்லையா?
நிச்சயமா நிச்சயமா
அவர் செய்த மிகப்பெரிய தவறு சார் அது. பல கோடிகளுக்கு அதிபதி, அரசியல் செல்வாக்கு இருக்குது, உலக அளவில் செல்வாக்கு இருக்குது, தனி மெஜாரிட்டியில் ஊரில் சொந்த ஊரில் இருக்குது, சென்னையிலே இருக்குது. ஒரு எலாட்டி ஷோக்கு வந்து உங்களை ஜட்ஜாக உட்கார வைக்கிறாங்க. இவ்வளோ செல்வாக்கு இருக்குது. ரெண்டாவது, நீங்கள் மீடியாவில் மெகந்தி சர்க்கஸ்ன்னு ஒரு படத்தின் மூலமாக ஹீரோவாக ஃபோக்கஸ் ஆனாங்க, படம் ஹிட்டு, நீங்கள் பேசப்பட்ட ஒரு ஹீரோவாக மாறுனீங்க. ரெண்டாவது ரெண்டாவது ஒரு படம் பண்ணுறீங்க. இப்படிலாம் நீங்கள் ரூட்டு போக முடியும். நீங்கள் அழகாக தெளிவாக போகும்போது ஏன் இங்கே ஒரு சின்ன லூப் லைனை பிடிச்சிங்க? அது தவறு இல்லையா? பெரிய மனிதனுக்குள்ள அழகா அது இல்லை இல்லை. நீங்கள் பண்ண தவறு இல்லையா?
நிச்சயமா.
நீங்கள் நம்பிக்கை வார்த்தை கொடுத்தீங்க. அவங்க எல்லாமே வந்து இப்போது மாதம்பட்டி ரங்க ரங்கராஜுக்கோ ஜாய் கிருஷ்ணாவுக்கோ நம்ம யாருக்கு வந்து ஆதரவாவோ வந்து சப்போர்ட்டாவோ கிடையாது. அந்த மெசேஜ் நீங்கள் வீட்டில் இருந்து நாலு செவுத்துல இருக்கிறத நீங்கள் வெளில கொண்டுட்டீங்க. கொண்டு வரும்போது இது பேசும் பொருள் ஆகிடுச்சு. அப்போ பேச தான் வேண்டியதும். இதில் இது வந்து எந்த சைடு நியாயமாக தெரியுதோ அதான் விமர்சனம் பண்ண முடியும். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விமர்சனம் இருக்குது. சில பேர் மாதம்பட்டி ரங்கராஜா பண்ணுறது சரின்னு பண்ணுறாங்க, சில பேர் ஜாய் கிருஷ்ணா பண்ணுறதுன்னு பேசுகிறாங்க. இப்போ நமக்கு எது கரெக்டாக ஒரு கொஷின் அதை நம்ம பேச வேண்டிய சூழ்நிலை தள்ளப்படுறோம். மாதம்பட்டி அவர்கள், நீங்கள் வந்து அழகான ஒரு ஃபேமிலி, ஒய்ஃப் இருக்காங்க, அப்ளிகேட்டு, நீங்கள் அதான் ராயல் ஃபேமிலி, ரெண்டு பசங்க இருக்காங்க, ஓகே. நீங்கள் பக்கா பயங்கர பர்சனாலிட்டி ஃபிகர் வேறு, நீங்கள் எல்லாம் ஓகே.
நீங்கள் வந்தோமா, அந்த இடத்துல ஒரு வேலையை செஞ்சோமா, நீங்கள் ஊருக்கு போனோமா, தொழிலை பார்த்தோமான்னு இருந்தீங்களா? இல்லையே. அவங்க பாட்டுக்கு காஸ்டியூம் டிசைனரு விஜய்க்கு சிவகார்த்திகேயனுக்கு காஸ்டியூம் டிசைன் பண்ணிவிட்டு அவங்க லைஃப் அவங்க ஒன்று பார்த்துட்டு போகிறாங்க. ஆல்ரெடி அவங்க மேரேஜ் ஆனாங்க, டைவர்ஸ் ஆகிடுச்சு, ஒரு பையன் இருக்கிறா, எல்லாமே ஓகே தெரியும். தெரிஞ்சிருந்தே நீங்கள் உங்களுக்கு காஸ்டியூம் டிசைனராக நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுறீங்க அவங்கள, அதற்கு மட்டும் தானே யூஸ் பண்ணியிருக்கணும். நீங்கள் எல்லாத்தையும் யூஸ் பண்ணுறீங்க. நம்பிக்கை வாக்கு கொடுக்குறீங்க, ஒரு ஓப் கொடுக்குறீங்க, நீங்கள் போட்ட வீடியோவை போடுறாங்க, ஃபோட்டோஸ் கொடுக்குறாங்க, எல்லாமே வரும்போது நீங்கள் இந்த ப்ரெக்னன்சின்னு ஒன்று சொல்லும் போது இந்த கிளிக்கு இறக்க முளைச்சி சாத்தோட்ட பறந்து போயிடுச்சுன்னு டைலாக் இருக்குது. அது மாதிரி டக்குன்னு சொன்னோன்னே பறந்து போயிட்டீங்க. அதற்கு பிறகு வந்து அவங்க சொல்கிறது எல்லாமே பொய், கிடையாது கிடையாது கிடையாது. நீங்கள் வேறு வழியே இல்லை. அவங்க காவல்துறைக்கு போகிறாங்க, இங்கே தௌசண்ட் லைட் காவல்துறை மகளிர் ஆணையத்துக்கு போகிறாங்க, அப்புறம் மாநில மகளிர் ஆணையத்துக்கு போய் அப்புறம் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அங்கே விசாரணை வருது. விசாரணை அடிப்படையில் இப்போ என்ன தீர்வு ரெண்டு மூணு நாளைக்கு சொல் சொல் சொல்லியிருக்காங்க. அவங்க காவல்துறைக்கு பரிந்துரைக்கப்பட்ட ஒரு கடிதத்தை அனுப்பிச்சிருக்காங்க இல்லையா? மாநில மகளிர் ஆணையம் குமரி மேடம் அவர்கள் அனுப்பிச்சிருக்காங்க. அதன் பிறகு அங்கே ஒத்துக்கிட்ட ஒரு விஷயத்தை இன்றைக்கி இவர் இல்லைன்னு சொல்கிறது வந்து அது எதை நோக்கி போகுது? அப்போ தன்னுடைய செல்வாக்கு, பணபலம், எல்லா செல்வாக்கும் இருக்கிறதுனால நம்ம எதையும் ஃபேஸ் பண்ணி பார்க்கலான்னா, அரசாங்கத்தால் நியமிக்கப்பட்ட ஒரு ஒரு மகளிர் ஆணையம் அவர்கள் விசாரணை ரெண்டு பேருமே கூப்பிட்டு பண்ணுறாங்க. அங்கே நீங்கள் எல்லாமே ஒத்துக்கிறீங்க. ஜாய்கிறிஸ்டில் ஒரு அதை லேட்டஸ்ட்டாக வீடியோ ஒன்று போட்டிருக்காங்க. அங்கே டிஎன்ஏக்கே நான் ஒத்துக்கிறேன் சம்மதம் பண்ண சொல்லும்போது அங்கே எதுவுமே வேணான்னு சொல்லிட்டாரு. அவர்கள் மேடத்துக்கு முன்னாடியே வேணான்னு சொல்லிட்டாரு. நான் ஜாய் CrizildaaMarriage பண்ணிக்கிட்டேன்னு சொல்லிட்டாரு. குழந்தைக்கு நான் தான் அப்பேன்னு சொல்லிட்டாரு போது அவங்க பரிந்துரைக்கப்பட்டு காவல்துறை கொடுக்குறாங்க. இதற்கு பிறகு வந்து என்ன நடக்குங்கிற ஒரு விஷயம் ஒன்று வரும் இல்லையா? சட்டப்படி குற்றமாயிடும் இல்லையா? அது நீங்கள் நீங்கள் ஃபஸ்ட் ஒய்ஃப் இருக்கும்போது டைவர்ஸ் பண்ணக்கூடாது இல்லையா?
ஆமா, நிச்சயமா.
அப்போ நீங்கள் ரெண்டு பேருமே சேர்ந்து பண்ண ஒரு தவறு. அந்த குழந்தை இப்போ உலகத்துக்கு வந்துருச்சே, அது என்ன பாவம் பண்ணுச்சு உங்களுக்கு? நீங்கள் சேஃப்டியாக இருந்திருக்கணும், சேஃப்டியாக இல்லை, ஏதோ அசால்ட்டாக இருந்துட்டீங்க. இன்னும் இப்போ ட்ரெயினில் இறங்கிட்டு போகிறது மாதிரி நினச்சிட்டு போனீங்கன்னா இப்போ அவர்களை பாதிக்கப்பட்ட வேறு என்ன பண்ண முடியும்? நீங்கள் அவர் மேலேயும் குறை சொல்ல முடியாது. அவங்க ஆல்ரெடி மேரேஜ் பண்ணாதான் டைவர்ஸ் பண்ணால் குழந்தை இருக்குது, இந்த குழந்தைக்கு அப்பான்னு சொல்கிறீங்க, அந்த குழந்தையுடைய ஸ்கூலில் வந்து உங்கள் பேர் தான் இனிஷியலாக கொடுத்துருக்குன்னு வேறு சொல்கிறீங்க. நீங்கள் அப்பான்னு கூப்பிட சொல்கிறீங்க, இந்த பையன் அப்பான்னு கூப்பிட்றான். இவ்வளோ நீங்கள் ஒன்றா இருந்திருக்கீங்க, தன்னுடைய குழந்தைய அந்த அம்மா வயிற்றுல சுமக்கணும்னு நீங்கள் எஸ்கேப் ஆறீங்க. இது சரியான முறையா? நீங்கள் மற்றவர்களுக்கு வந்து தவறான நீங்கள் வழிகாட்டுதல் அமைஞ்சிடும் இல்லையா? நம்ம ஒரு சொசைட்டியில் பெரிய ஆளாக இருக்கீங்கன்னா நீங்கள் நல்வழி கூட்டு வர்றது மாதிரி இருக்கணும், நீங்கள் தவறான வழி கொண்டு போயிடக்கூடாது இல்லையா? நீங்கள் ஒத்துக்கிட்ட ஒரு விஷயத்த இன்றைக்கி வந்து என்ன சொல்கிறாங்க, ஜாய் கிறிஸ்டிலா வந்து என்ன மிரட்டி கல்யாணம் பண்ணாங்கன்னா, ஏங்க மிரட்டி கல்யாணம் பண்ணுறதுக்கு என்ன குழந்தையாங்க? ஒரு சின்ன வயசா பசங்க தான் பொண்ணை மிரட்டி கல்யாணம் பண்ணுங்க நான் கேள்விப்பட்டிருக்கேன். அந்த பொண்ணு ப ஜாய் கிறிஸ்டிலா வந்து ஒரு அம்மா வச்சுக்கிட்டு தனி மரமாக போராடிக்கிட்டு கஷ்டப்பட்டுட்டு அதை பாட்டுக்கு இருக்குது. அதுக்கு யார் சப்போர்ட் இருக்கா? யாரும் கிடையாது.
மனசாட்சி தான் சப்போர்ட்டுங்குது. இப்போ இங்கே ஆணையத்தில் சொன்ன விஷயத்த மறுக்கிறாருன்னா நான் இங்கேயே நிற்கிறேன், வெயிட் பண்ணுறேன், வர சொல்லுங்கள், டிஎன்ஏ பண்ணுவோம் அப்படின்னு இப்போவும் சொல்கிறாங்க.
சார். ஆனால் இந்த ஆணையத்தில் வந்துட்டு ஒரு விஷயத்தை ஒத்துக்கிட்டு வெளியில வந்துட்டு மீடியா கிட்ட நல்ல புள்ள மாதிரி நடிக்கிறார் இல்லையா, ஒரு பச்சோந்தித்தனத்தா பிஹேவ் பண்றாரோ ஒரு மாதம்பட்டி.
பச்சோந்தியோட மோசமாக தான் சார் இருக்காரு. நீங்கள் செஞ்ச தவறு ஒருத்தர் ஒத்துக்கிட்டீங்கல்ல, அது நீங்கள் சாதாரணமாக வெளியாள்கிட்ட ஒத்துட்டு இல்லைன்னு சொன்னால் கூட பரவாயில்லைங்க, பத்தோட பேர் என்ன பேரும். நீங்கள் ஆணையத்தின் முன்னாடி நீங்கள் வந்து ஒத்துக்கிட்ட ஒரு விஷயம் அது. அவர்கள் எல்லாம் முடிச்சுட்டு அது விசாரணையை முடிச்சுட்டாங்க. முடிஞ்சிட்டு பிறகுதான் அவங்க வந்து பக்காவாக ரெடி பண்ணி ஒரு கடிதத்தை காவல்துறையோட சப்மிட் பண்ணுறாங்க. இப்போ அதன் பேரில் நடவடிக்கை எடுப்பாங்க இல்லையா காவல்துறை. திரும்பி ஒரு ரெண்டு பேருக்கு வந்து விசாரணைக்கு வருவாங்க. ஸோ இதனுடைய விளைவாக என்ன வருங்கிறது மாதம்பட்டிக்கு தெரியும். ஆனால் அவங்களுடைய மனைவி அட்வொகேட் கண்டிப்பாக கைட் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் இதுக்கு முன்னாடி வரைக்கும் ஸ்ருதி அவர்களை எங்கேயுமே நீங்கள் கூட்டு போகல. சென்னை வரும்போது மகளிர் ஆணையத்தில் வரும்போது மட்டும் கையை பிடிச்சி பத்திரமா கூட்டு போகிறீங்க உங்கள் மனைவியை.
நல்லா கவனிச்சு போகணும் சார். அவங்க தான் கூட்டு போனாங்களான்னு கவனிக்கணும் சார். அவங்க தான் கையை பிடிச்சி மாதம்பட்டியை வாங்க அப்படின்னு கூட்டு போனாங்க.
ஏங்க இவர் தாங்க முதல்ல ஸ்டெப்பு ஏறுறாரு, இவர் தான் பிடிச்சி கூட்டு போகிறாரு கையை பிடிச்சி. நீங்கள் ஜாகிர்ஸ்ல கையை பிடிச்ச கையை விட்டுட்டீங்க.
ம்
அந்த அம்மா நிறைய மாத ப்ரெக்னென்ட்டே கஷ்டப்பட்டு படிக்கட்டு ஏறி வர்றாங்க. நீங்கள் உங்கள் ஒய்ஃபை பிடிச்சி கூட்டு போறீங்க, ஏன் அங்கே சேஃப்டிக்கு இல்லையா? நீங்கள் சிம்பத்தி கிரியேட் பண்ணுறதுக்கு நான் ஒய்ஃபோட தான் இருக்கேன் பாருங்க, ரெண்டு பேரும் ஒன்றா தான் வர்றோம் அப்படின்னு சொல்கிறதுக்காக. இதுக்கு முன்னாடி நீங்கள் கூட்டு வந்திருக்கணும் இல்லையா? ஜாய் அவர்களோட இங்கே ஒரு நட்பின் ரீதியாக நீங்கள் இந்த லிவிங் டுகெதராக வந்து வாழ்ந்துருக்கீங்க, கல்யாணம் பண்ணியிருக்கீங்க, அதுக்கு வேண்டிய ப்ரூஃபை கொடுக்குறாங்க. அதில் நீங்கள் நார்மலாக தான் இருக்கீங்க. நீங்கள் அவங்க மிரட்டி கல்யாணம் பண்ண மாதிரியே நீங்கள் ஸ்டில் கொடுத்துருக்கீங்க இல்லையே.
சார். கூட அவர் வந்துட்டு ஓய் பொண்டாட்டின்னு சொன்னதெல்லாம் பயங்கரமாக வைரலாக போயிட்டு இருக்கு சார்.
வைரலாகி போயிட்டுருக்கு.
அதை மிரட்டியெல்லாம் சொல்ல வைக்க முடியாதுல்ல.
அது எப்படிங்க சொல்ல வைக்க முடியும்? நீங்கள் வீடியோவில் நீங்கள் வந்து பேசுகிறதானங்க அது. பொய்யான தகவல் எதுவுமே இல்லைல்ல. ஏங்க அவங்க தான் இல்லைன்னா இவ்வளோ பெரிய மலையோட மோதணும்னு பயப்படுவாங்க இல்லைங்க. அவங்க தன் மேலே தவறு இல்லைங்கிறதுனால தானே அவங்க வந்து போல்டாக பேசுகிறாங்க. எனக்கு வந்து குழந்தைக்கு அப்பா வேணும்னு தானே சொல்கிறாங்க. நீ சொத்துல எனக்கு பங்கு விடுன்னு சொன்னாங்களா? இன்னொன்று சொல்கிறாங்கல்ல, என்னை மிரட்டி பணம் வாங்குறது தான் ட்ராமா போடுறாங்கன்னு சொல்கிறாரு. சரி, இங்கே சென்னையில் வீடு இருக்கா, வாங்கி கொடுத்துருக்காரா? சொல்ல சொல்லுங்க. இல்லை இத்தனை நகைகள் கொடுத்துருக்காங்களா, பணம் பேங்க்கில் போட்டிருக்காரா, சொல்ல சொல்லுங்கன்னு சொல்கிறாங்கல்ல. ஏதாவது ப்ரூஃப் இருந்தால் அவங்க தான் ஆயிரத்தெட்டு ப்ரூஃபை தூக்கி அடிக்கிறாங்கல்ல, நீங்கள் திரும்பி அடிக்கலாம்ல ப்ரூஃபை போட்டு. உங்கள் சைடு எதுவுமே இல்லையே, எதுவும் இது வரைக்கும் எதுவுமே பேசலை. மகளிர் ஆணையத்துக்குள்ளே போனதுக்கப்புறம் தான் இந்த விஷயத்தை நீங்கள் பேசுகிறீங்க. அப்போது மகளிர் ஆணையத்தில் நீங்கள் ஒரு விஷயத்தை சொல்லிட்டு வெளில வந்து இல்லைன்னு சொல்லும்போது அவ்வளோ பெரிய அதிகாரிகள் முன்னாடி நீங்கள் சொன்ன விஷயம் பொய்யா அது? இப்போ யாரை பொய்யாக்க பார்க்குறீங்க? இதுவரைக்கும் தான் உங்கள் உங்கள் குடும்பத்தை, உங்கள் மனைவியை, பசங்களை ஏமாற்றிருக்கீங்க. ஜாய் கிருஷ்ணாவை ஏமாற்றிட்டீங்க, உங்களை நீங்களே ஏமாற்றிக்கிறீங்க, உங்களை படித்த கடவுளையும் ஏமாத்துறீங்க.
அப்போ ஆணையம்னு நிர்ணயிக்கப்பட்டு இதுக்காக விசாரணைப்பட்டு அவங்களையும் நீங்கள் ஏமாத்துறீங்களா? எதை நோக்கி போகுது? அப்போ எதுனாலும் சாதிக்கலாம்னு நினச்சிட்டு இந்த விஷயத்தை மாதம்பட்டி பண்ணுறாரா அப்படிங்கிறத நம்மளுடைய பார்வைக்கு தெரிய வருது. ஏன்னா ஒரு பொண்ணு பாதிக்கப்பட்டிருக்காங்க. உங்களுக்கு அவங்க யாருன்னு தெரிஞ்சுதான் நீங்கள் ஒன்றா இருந்துறீங்க. இல்லை நீ ஏமாற்றிட்டாங்க அப்படின்னா கூட நீங்கள் கல்யாணம் ஆகலை, குழந்தை இல்லை, நீ ஏமாத்திட்டு சொன்னால் கூட நம்பலாம். நீங்கள் எல்லாமே தெரிஞ்சிருக்கு, பையன் அப்பான்னு தான் கூப்பிட்றா, நீங்கள் தான் சொல்கிறீங்க. இப்போ எல்லாம் இருந்துட்டு கடைசியில் ஒரு விஷயம் வரும்போது எஸ்கேப் ஆகி போகணுங்கிறது வந்து அது சரியான முறையே இல்லைங்க. மனசாட்சின்னு ஒன்று இருக்கு இல்லையா?
நிச்சயமா
மனசாட்சி நீங்கள் பதில் சொல்லி தான் ஆகணும். இன்றைக்கி நம்ம அந்த வயசு கோளாறுல பணம் இதில் நீங்கள் ஆயிரம் விஷயங்கள் பேசலாங்க, நாளைக்கு வயசாகும்ல இல்லையா? மனசு இந்த மனசாட்சி ஆயிரம் ஆயிரம் கேள்வி கேட்கும்ல, நிம்மதி எப்படி தூங்க முடியும்? இப்போ அந்த குழந்தை வந்து தௌசண்ட் எயிட்ல ஹாஸ்பிட்டலில் கிடக்குது. நீங்கள் ரெண்டு பேர் பண்ண தவறத்துக்கு இந்த குழந்தைய அசிங்கப்படுத்துறீங்க. இந்த குழந்தை வெளி உலகத்துக்கு வந்துருச்சு. இந்த குழந்தை வளரணும்ல, அது நல்லவங்களா வருவாங்களா கெட்டவங்களான்னு யாருக்கு தெரியும்? நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வளர்க்குறதுதான ஒரு ஒரு குழந்தையினுடைய வளர்ச்சி இருக்குது. நீங்களும் வீணாக போய் குழந்தையும் வீணாக போகிறதா பாவம், தவறு இல்லையா?
நிச்சயமா
கண்டிப்பாக மாதம் சிந்திக்கணும் சார் அதை.
உண்மையில அவருக்கு இவ்வளோ பெரிய ஒரு பொறுப்பு இருக்கு, இவ்வளோ பெரிய ஒரு இடத்துல இருக்காரு, இப்போ ஒரு சாப்பர் வச்சிருக்காருன்னு சொல்றாங்க, ஃப்ளைட்ல தான் பயணிக்கிறாருன்றாங்க. இந்த ஒரு நிலையில இருக்கும்போது இதே வந்துட்டு ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு அறுபது வருஷத்துக்கு முன்னாடி இருந்த மனிதர்கள் இப்படி ஏதாவது ஒரு நிலைகள் இருந்ததுன்னா ஆமா அவங்களோட துணைவி தான் அப்படின்னு சொல்லி எத்தனையோ பேரை பார்த்துருக்கோம், எத்தனையோ அரசியல் தலைவர்கள் எல்லாருமே பகிரங்கமா அறிவிச்சும் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அதுல அறிவிக்கிறதுலையோ ஒப்புக்கொள்றதுலையோ மாதம்பட்டிக்கு என்ன சிக்கல்?
அதுதான் சிக்கல். என்னென்னா ஃபேமிலிக்குள்ளே ஒரு சொல்ல கிடையாது இல்லையா? ஃபேமிலிக்குள்ளே பக்கா ஜென்டில்மேன் சொல்லி அழகாக காயனத்தை கொண்டு போயிருக்காரு. இன்றைக்கி நம்ம வந்து இன்னொரு மறுபக்கம் இப்படி இருக்குங்கும் போது வீட்டில் என்ன சொல்லுவாங்க, ஒய்ஃப் என்ன சொல்லுவாங்க, ஆனால் ஜாய் கிறிஸ்லாவை மேரேஜ் பண்ணிக்குமான்னு சொல்லி மாதம்பட்டி இருந்தோட அப்பா அம்மாவே ஜாய்கிட்ட சொன்னதாக சொல்கிறாங்க. ஜாய் எல்லா சம்மதத்தின் பேர் தான் நடந்தது, அவங்க ஸ்ருதிக்கு மட்டும்தான் தெரியல, பட் அது தெரியாமல் நீங்கள் பண்ணியிருக்கீங்க இல்லையா?
ம் ம்
அது உங்கள் மிஸ்டேக் தானே இல்லையா? நீங்கள் வந்து அவங்களே ஏமாத்திருக்கீங்க இல்லையா? உங் உங்கள் மேலே மிகப்பெரிய நம்பிக்கை வச்சு தானே அவங்க இருக்காங்க. அவங்கள ஏமாத்திட்டு இங்கே வந்துட்டீங்க இல்லைங்க. சென்னை வரும்போதெல்லாம் இங்கே தங்குறீங்க, இங்கே எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் திரும்பி ஊருக்கு போயிடுறீங்க. சொசைட்டியில் ஒரு பிக் ஷாட்டு, உங்களுக்கு ஒரு இமேஜ் இருக்குது. அது மிகப்பெரிய தவறு இல்லையா நீங்கள் பண்ணது? அதுக்கு ஒரு தீர்வு கண்டிப்பாக சொல்லி தான் ஆகணும். நீங்கள் இது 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 வந்து ஒரு முற்றுப்புள்ளி ஆகாது சார். இது நீங்கள் ஒத்துக்கிட்ட ஒத்துக்கிட்ட விஷயம் இது.
ம்
நீங்கள் நீங்கள் ஒத்துக்காத விஷயம்னா நீங்கள் எது வேணாலும் ஆர்கியூமெண்ட் பண்ணிகிட்டே இருக்கலாம்.
நிச்சயமா
நீங்கள் ஒத்துக்கிட்டீங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, இவர் வந்து உடனே கோர்ட்டுக்கு போகிறேங்கிறாரு, மேல்முறையீடுங்கிறாரு. போங்க, கோர்ட்டுக்கு கூப்பிட்டா நாங்கள் வந்து சொல்லுவோம்னு சொல்கிறாங்களே, மகளிர் ஆணையம் அவங்க சொல்கிறாங்க இல்லையா, ஆணையம் சொல்லுது இல்லையா, நாங்கள் வந்து சொல்லுவோம்னு சொல்கிறாங்க இல்லையா? அப்போ எல்லாத்தையும் பொய்யாக பார்க்கணும், எப்படி எல்லாத்தையும் ஏமாத்துற மாதிரி அதை எல்லாத்தையும் ஏமாற்ற மாதிரி அவங்களையும் ஏமாற்ற முடியுமா?
நிச்சயமா. ஆனா இப்ப இவரை வந்துட்டு நம்ம ஒரு பிக் ஷாட்னு சொல்றோம் சார். ஆனா இப்ப ஜாய் கிறிசல்டா என்ன சொல்றான் அப்படின்னா, கார் கூட அவனுக்கு அவர் வந்துட்டு எனக்கு வந்துட்டு அவருடைய காசுல வாங்கி கொடுக்கல, என்கிட்ட இருந்த ரெண்டு காரை வந்து தான் அவர் வந்துட்டு இன்னொரு ஒரு பிஎம்டபிள்யூ வாங்கலான்னாருன்ற மாதிரி சொல்லும்போது உண்மையிலேயே மாதம்பட்டிகிட்ட காசு இல்லையா, இல்ல ஓசிலேயே எல்லாத்தையும் பாத்துக்கலான்ற மாதிரி ஒரு கஞ்சத்தனமான ஒரு புத்தி கொண்டு வராங்க.
இல்லை இல்லை, அவர்கிட்ட எல்லாமே வந்து ஃபேமிலிக்குள்ள எல்லாமே கொடுத்து நல்ல வெல்டூடு தான் சார். பட் என்னென்னா இண்டிபெண்ட்டாக எடுத்து நீங்கள் பண்ணுறதுக்கான சோர்சஸ் கம்மியாக இருக்கும்.
ஓகே. ஆ
நீங்கள் ஆயிரம் ரெண்டாயிரம் பத்தாயிரம் எடுத்து செலவு பண்ணலாம்.
ம்
பத்து லட்சம் வேணும் அப்படின்னா பத்து லட்சம் எங்கே எங்கேன்னு சொல்லி சில கேள்வி வரும் இல்லையா?
ம் ம்
இப்போ அதன் அடிப்படையில் கோடிகள்னா எதுக்குன்னு கேட்பாங்க இல்லையா? பிஸ்னஸ்க்கா அமெரிக்காவில் ஆரம்பிக்க போறியா, வா நான் கூட வரேம்பாங்க. இல்லை நான் ஜாய்கிட்ட கொண்டு போய் கொடுக்கணும் ஒரு கோடி ரூபான்னு வந்து நீங்கள் சொல்லி வாங்க முடியுமா? இல்லை அப்படி எதுவும் நீங்கள் கொடுத்தீங்களோட சொல்லுன்றாங்களே ஜாய், சொல்லுங்கள்.
முடியாது.
எதுவுமே இல்லையே. இல்லை இவரை பொறுத்த மட்டும் அங்கே வந்து வெளியில் வந்து இருக்கிறதுக்கான இதில் ஃபாரின் காரில் வர்றாங்க, ஒன்றுக்கு அஞ்சாறு கார் இருக்காங்க, ஏகப்பட்டதில் போகிறாங்க, தனி ஜெட்டில் கூட போனதால ஒரு தகவல் இருக்குது, எல்லாமே இருக்குது. அப்போ நீங்கள் ஒரு வேளை ஜாய்கிட்ட போய் சொல்கிறீங்களா, என்கிட்ட எதுவுமே இல்லைம்மா, பத்து காசு கூட கிடையாது, எல்லாம் அவங்ககிட்ட தான் இருக்குது, நானே சும்மா சாப்பிட்டுட்டு வந்துட்டு போயிட்டு இருக்கேம்மான்னு கூட சொல்லியிருக்கீங்களா? அதுவும் பொய்யா? பட் அதை அதை நீங்கள் சொன்னதை வச்சு தான் அவங்க சொல்கிறாங்க,
உண்மைதான். ஏன்னா அவங்க சொல்றதை பார்த்தா அப்படித்தானே தெரியுது.
அப்படி தான் தெரியுது.
இது உண்மைதான்.
இப்போ எதை நோக்கி சொன்னீங்க நீங்கள்? அவங்க பாட்டுக்கு நம்ம நம்ம இந்தியன் காரை வச்சுட்டு சுற்றிட்டு இருந்தாங்க அவங்க பாட்டுக்கு. நீங்கள் தேவையில்லாமல் இந்த அதில் ஒரு ஃபாரின் காரை வாங்கன்னு சொல்லி இஎம்ஐ ஒன்று ஒன்று ஒன்றே லட்சம் முதல் கட்டணும் போட்டிருக்கு.
ம்
அது நீங்கள் அனாதையை விட்டு போயிட்டாங்க. அவங்க இருந்த வேலையை விட்டுட்டாங்க. இப்போ இப்போ குழந்தை வேறு, இப்போ அவங்க முடியாமல் வீல் சேரில் போய் இறங்கி போயிட்டுருக்காங்க. ஹாஸ்பிட்டல் குழந்தைய பார்க்கறதுக்கு போகிறாங்க.
நிச்சயமா.
இப்போ குழந்தை பிறந்து இவ்வளோ நாட்குள்ளே இவ்வளோ கஷ்டம்னா சார், என்னதான் இருந்தாலும் ஒரு பொண்ணு சார், நீங்கள் பாவம் பொண்ணோட மனசை வந்து அள வச்சு அதை கசக்கி புழிஞ்சு கண்டிப்பாக ஒரு மனிதன் வாழ்ந்ததா சரித்திரமே கிடையாது சார்.
சிறப்பு சிறப்பு சார். இதே மாதிரி ஸ்ருதி அவர்களும் ஒரு பெண். ஆனா எல்லாரும் வந்து அதாவது மாதம்பட்டி அவர்களுடைய மனைவி வந்துட்டு ஒரு பெண். பட் ஆனா அவங்கள பத்தி சொல்லும் போது அவங்க வந்துட்டு ஒரு அட்வொகேட்டு, டிஎம்கேவை சார்ந்த ஒரு அட்வொகேட்டு. இந்த அழுத்தம் வந்துட்டு மாதம்பட்டிக்கு இருக்கு. இது வந்துட்டு இந்த ஒரு அழுத்தம் வந்துட்டு திருமணத்துக்கு, அதாவது திருமணமானதுலேருந்து இருந்ததனுடைய நிலையில வந்துட்டு ஜாய் கிறிசல்டா கிட்ட அன்பை தேடி போயிட்டாரு. இப்போ என்ன ஆகுதுன்னா மீண்டும் அந்த அழுத்தம் இருக்கு, நீங்க என்கிட்ட தான் இருந்தாகணுன்ற இந்த ஒரு அழுத்தம் இருக்கு. அது கட்சி சார்ந்தும் இருக்குங்கிற மாதிரி ஒரு செய்தி உலா வருது. இது எப்படி ப்ராக்டிக்கலா பாசிபிளா?
இல்லைங்க, இதெல்லாம் சொல்லி தாங்க ஜாய்கிட்ட நட்பை வளர்த்துருக்காரு.
ஓகே, அவர் பேசுன டைலாக் நான் பேசிட்டேன் போல.
அதே தான் ஜாய் கிறிஸ்டாடு சொன்ன விஷயம் இப்போ நீங்கள் சொன்னதை தான் ஜாய்கிட்ட சொல்லியிருக்காங்க. ஒரு பெண்ணை மனசை கலைக்கிறதுக்கு நீங்கள் நல்ல மாதிரி ஆயிரத்தெட்டு விஷயங்கள் நீங்கள் பேசலாம். சாதாரணமாக கலையாது பெண்ணோட மனசு. நீ ரொம்ப அடித்து உருக்கி, அதாவது தன்னுடைய குடும்பத்தில் எதுவுமே இல்லை, நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை, ஒரு பணம் இருக்குது, அது இருக்கு, இருக்கு, எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு பொண்ணோட மனசை நீங்கள் வந்து ஃபுல்லாக கலைச்சிங்கன்னா அவங்க அப்படியே யோசிப்பாங்க. ஆனால் அவங்க வேற வந்து இப்போ அந்த அந்த குழந்தைய வச்சுட்டு தனியாக இருக்காங்க. அப்போ சரி நம்மளும் ஆதரவு இல்லாமல் இருப்போம், இவருக்கும் ஆதரவு இவ்வளோ இருந்து பாவம் மனுஷன் கஷ்டப்படுறேன்னு சொல்லி அந்த மனசை கலைக்கிறது.
அப்படி தான் கலைச்சிருக்கீங்க. அதனுடைய விளைவு தான் இது. இப்போ ப்ரெக்னென்சி தெரிஞ்ச உடனேயே திரும்பி நான் மனைவி கிட்ட தான் இருப்பேன், அவங்க தான் எனக்கு எல்லாமே அப்படின்னு சொல்கிறது வந்து நீங்கள் டபுள் கேம் மாதிரி டபுள் ஆக்டிங்கா? சினிமாவில் தான் டபுள் ஆக்ட் பார்த்துருக்கோம். ஸோ நீங்கள் சினிமா ஹீரோ தான் பண்ணியிருக்கீங்க, நீங்கள் டபுள் ஆக்ட் பண்ணுறீங்களா? அப்போ நீங்கள் அவர்களையும் ஏமாற்றிருக்கீங்க இல்லையா? ஸ்ருதி அவர்களையும் ஏமாற்றிருக்கீங்க இல்லையா? அப்படி தானே தோணுது நமக்கு இதை.
நிச்சயமா நிச்சயமா
அப்போ அங்கே அழுத்தம் கொடுக்கும்போது வந்து ஜாய் வேண்டாம், நீ சும்மா இதுதானே விட்டு போயிட்டே இருப்போம் நம்ம அப்படின்ட்டு திரும்பி அங்கே போய் நீங்கள் நல்லவங்க மாதிரி நடிக்கிறதா?
நிச்சயமா
பட் அவங்களும் விட்டு தர மாட்டாங்க. எப்படி விட்டு தருவாங்க நீங்கள்? பட் நீங்கள் பண்ண தவறு அது. நீங்கள் தான் முடிவு தரணும், நீங்கள் தான் முடிவை வந்து ஏற்படுத்தணும் இல்லையா? எந்த முடிவு?
நிச்சயம்
வாழலாமா, வாழ முடியாதா, சட்டப்படி என்ன நடிக்க முடியும்? பட் இது நீ ஒத்துக்கிட்டு எல்லாமே பண்ணீங்கன்னா சட்டப்படி தவறு தானே. நீ டைவர்ஸ் வாங்காமல் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணது தவறு இல்லையா? நம்பிக்கை வார்த்தை கொடுத்தது தவறு. நீ இப்போ ஒத்துக்கிட்டு இல்லைன்னு சொல்கிறது தவறு. இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அவங்க அவங்களுடைய மனைவி விட்டு தர மாட்டாங்க. ஸோ இதனுடைய விளைவுகள் எதை நோக்கி போகும் அப்படிங்கிறத அடுத்த கட்ட விசாரணை வரும்போது தான் நமக்கு தெரியும். பரிந்துரைக்கப்பட்ட கடிதம் காவல்துறைக்கு போயிடுச்சு, அவர்கள் விசாரணை கூப்பிடுவாங்க. அதுக்கெல்லாம் இப்போ அவர் ஊன்னு சொல்லிட்டு இப்போ ஊன்னு சொல்கிறாரு. இதனுடைய விளைவும் கண்டிப்பாக விசாரணை வரும். வரும்போது அங்கே டிஎன்ஏன்னு ஒன்று எடுக்கப்பட்டால், அங்கே நான் இல்லைன்னு சொன்னார்ல, நான் எடுக்கிறேன்னு சொல்கிறார்ல, இப்போ அடுத்த கட்டத்துக்கு வரும். வரும்போது எடுக்கப்பட்டு அவரே சொல்கிறார், அறிவியல் பூர்வமாக அது நிரூபிக்கப்பட்டால் அதை நான் அந்த குழந்தையை ஏற்றுக்கிறேன்றார். பாவங்க, மனசு தாங்க. மனசாட்சின்னு ஒன்று இருந்தால் நம்முடைய குழந்தைன்னு அவர் ஃபீல் பண்ணார்னா அது ஒரு முடிவை, தீர்வை அவர் வந்து கண்டிப்பாக சொல்லணும் சார்.
நிச்சயமா சார். ஆனால் இதில் வந்துட்டு ஒன்றே ஒன்று, நான் இந்த ஏன் வந்துட்டு இந்த டிஎம்கே அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வி நான் கேட்டேன் அப்படின்னா, இப்போ ஜாய் கிறிசல்டா வந்து சொல்கிறாங்க இந்த கே கேஸை வந்துட்டு சிபிசிஐடிக்கு மாற்றணும் அப்படின்னு. ஏன்னா அவர் வந்துட்டு பயங்கர ஆளுமை மிக்க மனிதராக இருக்காரு, இந்த கேஸை வந்து டேம்பர் பண்ணிடுவாங்கன்ற ஒரு பயம் இருக்குது. இப்போ இங்கேருந்து சிபிசிஐடிக்கு போகுதுன்னா அப்போ இங்கே இருக்கக்கூடிய ஆட்கள் மேலே ஏதோ ஒரு அதிருப்தி இல்லை ஒரு பயம், அது அங்கேருந்து அங்கே போகுதுங்கிற அந்த ஒரு நிலைப்பாடு இருக்க வாய்ப்பு இருக்கா?
இல்லை, அதாவது சட்டம் தன் கடமையை செய்யும், அது ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. காவல்துறை கடமையை செய்யும், மகளிர் ஆணையம் கண்டிப்பாக கடமையை செய்யும், கோர்ட்டும் நம்ம கோர்ட்டும் கண்டிப்பாக தன் கடமையை செய்யும், அதில் மாற்று கருத்து இல்லை சார். அவங்களுக்கு என்ன ஒரு பயம்னா, அரசியலில் செல்வாக்கு இருக்கிறதுனால தப்பிக்கிறதுக்கான வழிகள் போயிடுமோ அப்படின்னு பயப்படுறாங்க. பட் சிபிஐ என்கொயரிங்கிறது வந்து அது எந்தெந்த இதுக்கு வரணும்னு வந்து ஒரு வழிமுறை இருக்குது சார். எல்லாத்துக்குமே சிபிஐ கூப்பிட முடியுமா? கூப்பிட முடியாது. பட் இங்கே இருக்கிற நிறைய இன்வெஸ்டிகேஷன் டிபார்ட்மெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குது. கரெக்டான முறையில் பண்ணக்கூடியவர்கள் தான் இங்கே எல்லாமே இருக்காங்க. யாருமே குறை சொல்லலாம் முடியாது. கண்டிப்பாக ஜாய் அவர்களுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு தீர்வு இதில் கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அவங்களுக்கு ஒரு பயம், பயத்தின் காரணமாக இதை சொல்கிறாங்க.
நிச்சயமா சார். ஆனால் நிறைவாக ஒன்று கேட்கணும்னு நினைக்கிறது, சரவணா ஸ்டோர், அதாவது வந்து சரவணா ஸ்டோர்ன்றது வந்து நான் சரவணா பவனை சொல்கிறேன், ஸ்டோரை சொல்லலை. சரவணா பவன் அண்ணாச்சி அ- அண்ணாச்சியோ what ever it is, அவர் வந்துட்டு ஒரு டைமில் வந்து இதே மாதிரியான ஒரு சமையல் கலை வல்லுநர், ஒரு மிகப்பெரிய ஒரு மனிதர், பயங்கரமான ஒரு சர்ச்சையில் ஒன்று மாட்டினார்.
எஸ் எஸ்
அதுக்கப்புறம் மாதம்பட்டி ரங்கராஜ் அதே மாதிரியான ஒரு சமையல் கலைஞர் அதுக்கப்புறம் மாட்டுறாரு. ஹிஸ்ட்ரி ரிப்பீட் ஆகுதா வேற ஒரு இடத்துல?
ஆமாம் சார். அவர் என்ன சாதிச்சார் சார்? சரவணபவன் ஹோட்டல் அவ்வளோ கோடிகள் இருக்குது, உலக லெவலில் எல்லா வெளிநாட்டிலையும் பிரான்ச்சஸ் போச்சு.
ம்.
நீ சென்னையில் சரவணபவன் ஹோட்டல்லையே அட்ரஸ் இல்லாமல் போச்சா?
நிச்சயமா.
எவ்வளோ பாப்புலாரிட்டியில் இருந்தது. சரவணபவனில் சாப்பிட்டாலே ஒரு மெஜஸ்டிக் லுக்கு, எங்கேப்பா சாப்பிட்றேன் சரவணபவனில் சாப்பிட்ருக்கேன்னு சொல்லுவாங்க. அந்த சரவணபவனில் இப்படி ஒரு சம்பவம் நடந்ததுக்கு பிறகு ஹோட்டலுக்குள்ள போகிறதே அவாய்ட் பண்ணாங்க.
உண்மை உண்மை.
சென்னையில் இருக்க அத்தனை பிரான்ச்சுமே க்ளோஸ் பண்ணீங்க. அவருடைய அவருடைய க அது கடைசி இறுதி நாட்கள் எப்படி போச்சு? இதுதான் கடவுள் வந்து நின்று கொள்ளும், அரசன் அன்றே கொள்வான். கண்டிப்பாக ஃபஸ்ட்டு சொன்னதான், உப்பத்தினவன் தண்ணி குடிச்சே ஆகணும். மாதம்பட்டி செஞ்சது தவறு தான், அது அவருக்கு தெரியும், மனசாட்சிக்கு தெரியும். கண்டிப்பாக இல்லைன்னா ஒரு பொண்ணு தனிமையில் இவ்வளோ தூரம் வந்து போராடாது. தன் பக்கம் நியாயம் இருக்கனால தான் போராடுறாங்க. அந்த போராட்டத்துக்கு கண்டிப்பாக ஒரு முடிவு கண்டிப்பாக கிடைக்கும். சரண சரவணபவனுடைய அண்ணாச்சின்னு தான் சொல்லுவாங்க. அவர் அவர் தான் ராஜகோபால்ங்கிற பேர் தெரியாது நிறைய பேருக்கு, அண்ணாச்சின்னா தெரியும்.
நிச்சயமா.
பட் தவறுகள் வந்து யாரும் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயம். தவறு பண்ணிட்டீங்களா அதுக்கு ஒரு தீர்வை நீங்கள் தானே சொல்லணும். வேறு யாரும் தவறு பண்ணணும்னு சொல்லுவாங்களே யாராவது போய்? நீங்கள் பண்ணுறது, நீங்களா சுயமாக எடுத்து பண்ணுறது. அப்போ தவறு நீங்கள் செஞ்சவங்க தீர்ப்பையும் நீங்கள் தான் வந்து கொடுத்தாகணும். அப்படி தான் இதில் வந்து ரங்கராஜ் அவர்கள் வந்து இதனுடைய முடிவை அவர் தான் கண்டிப்பாக சொல்லணும். பார்க்க பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன செய்ய சொல்கிறாரு.
நிச்சயமா நிச்சயமா. ரொம்ப நன்றி சார்.
நன்றி சார்.
தகவல்.